என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தையும் பதினெட்டாவது அதிகாரத்தில் பனிரெண்டாவது வசனத்தையும் குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அந்த இடத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் அகந்தை உள்ளவர்களுடைய நிலைமையை பற்றியும் அவர்கள் முடிவை பற்றியும் எழுதியிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதையும், அழிவுக்கு முன்னானது அகந்தை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த இரண்டு வசனங்களை நமக்கு ஒப்பிட்டு காட்டுகிறார். ஒரு மனிதன் அழிந்து போக போகிறான் என்று சொல்வதற்கான அறிகுறி என்ன? அகந்தையில் ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருப்பான். ஆணவமான பேச்சு, திமிர் பிடித்த பேச்சு இருக்கும் அவனுக்குள்ள. பெருமை எல்லா விதத்திலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ நம்ம புரிந்து கொள்ளலாம், ரொம்ப சீக்கிரத்தில் இவன் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து போக போகிறான், அழிந்து போக போகிறான்றதை கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். எத்தனை பேரை நாம் பார்க்கிறோம் அல்லவா, அகந்தையோடு கூட பேசுவாங்க. நான் நினச்சேன்னா எதையும் நான் செய்வேன், என்னால் எதையும் செய்ய முடியும்னு சொல்லி சில பேர் வெளியரங்கமாக சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள அகந்தை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் எதை காட்டுகிறது? அவர்கள் அழிந்து போக போகிறார்கள் என்பதற்கான அறிகுறிகள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மகனே, மகளே, நம்ம நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நமக்குள்ளே இப்படிப்பட்ட பெருமை இருக்கா, அகந்தை இருக்கா, இருமாப்பு இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். நம்மளை நிதானிக்கணும். ஆண்டுடைய சன்னிதானத்தில் நம்மளை தாழ்த்தி அர்ப்பணித்து நம்ம ஆண்டுடைய வெளிச்சத்தில் இதை தேடணும். அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் உடனே அவைகளை தூக்கி எறிய வேண்டும். நம்மை தாழ்த்த வேண்டும். ஆண்டுடைய சன்னிதானத்தில் தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தான் கர்த்தர் கிருபையை தருகிறார் பாருங்க. ஆனால் பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தரை எதிர்த்து நிற்கிறார். இப்படி அகந்தையிலும் இருமாப்பிலும் இருந்து ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறதை கண்டு பயந்து போயிடாதீங்க, ஒடுங்கி போயிடாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. வெகு சீக்கிரத்தில் கர்த்தர் அவர்களை அந்த இடத்திலிருந்து பெயர்த்து போடுவார் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, கிருபையை மென்மேலும் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நம்மை மென்மேலும் தாழ்த்த ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.